Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து தமிழ் மாத பலன்கள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது சூரியனை வச்சு தான் நம்ம தமிழ் மாதம் அப்படின்றது இயங்குது, சரிங்களா? இப்போ வந்து 12 ராசிக்கு 12 கட்டம், 12 கட்டத்துக்கு 12 ராசிக்கு பார்த்திங்கன்னா 12 மாதங்கள், தமிழ் மாதங்கள், ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்மளுடைய மாதம் தமிழ் மாதமே இயங்குது, ஓகேங்களா? ஸோ சூரியன் வந்து இது நாள் வரைக்கும் மகர ராசியில் இருந்தார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தார், ஓகேங்களா? மகர ராசியிலிருந்து சூரியன் இருந்த காலகட்டம் தை மாத காலகட்டமாக இருந்தது. இப்போ வந்து பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுறார். அதாவது உங்கள் ராசிக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் மாறுகின்றார், ஓகேங்களா? இது வந்து பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கும்பத்தில் இருப்பார். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் வந்து மாசி மாதம். அந்த கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாசி மாதம் மாறக்கூடிய காலகட்டம் அடுத்த மாதமாக வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பலன்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். முதல்ல நம்ம சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு பதில் 9ஆம் இடத்துக்கு வர்றது எவ்வளோ மேல், ஓகேங்களா? மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் 9ஆம் இடத்துல வந்து எவ்வளோ மேல் இருந்தாலும் தந்தை வழியில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தந்தையோட உடல்நிலை அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல சூரிய பகவான் மற்றும் சனி. நார்மலாக வந்து சூரியன் சனி ரெண்டும் சேர்ந்தாவே ஒரு பஞ்சாயத்து தான் எப்போவுமே. இப்போ சில பேரோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் சனி ரெண்டும் சேர்ந்துருக்கும், ஜனனகால ஜாதகத்திலே சேர்ந்துருக்கும். அந்த மாதிரியான ஜாதகம் வந்து அப்பா பையன் வந்து ஆவே ஆகாது. சில ஜாதகர்கள்லாம் அப்பா பையன் அடிச்சுப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும் சூரியன் சனி சேர்க்கை அப்படின்றது. ஸோ உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியனும் இருக்கார், சனியும் இருக்கார். தந்தைக்கு உடல்நிலை அவ்வப்போது ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம், அவ்வளோதான். ஆனால் பெருசாக ஒன்றும் உயிருக்கு பயப்படுற அளவு இருக்காது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியும் வந்து 9ஆம் இடத்துல தான் இருக்கிறார் அப்படின்னும்போது நிறைய நன்மைகளும் சேர்ந்து நடக்கும், ஓகேங்களா? ஃபினான்ஷியலாக நிறைய நன்மைகள் இருக்கும். நிறைய நன்மைகள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை வந்து அந்த 9ஆம் இடம் கொடுக்கும். 9ஆம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் பணம் வச்சுருக்கலாம், கோடி கோடியாக கூட பணம் வச்சுருக்கலாம், வச்சுக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எவ்வளோ வச்சுருந்தாலும் அதை அனுபவிக்கிற பாக்கியம் அப்படின்றது உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அதை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா வந்து உடம்பு சப்போர்ட் பண்ணாது, இல்லைன்னா வேறு ஏதாவது பிரச்சனைகளை சிக்கிப்பீங்க. பணம் இருக்கும் ஆனால் அனுபவிக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வந்து விட்டுரும். ஆனால் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தினால உங்களுக்கு நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா நன்மைகளும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி 5ஆம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படின்னு வரும்போது மிதுன ராசிக்காரர்கள் யாருக்கெல்லாம் வந்து கேது தசை நடக்குதோ, அதே நேரத்தில் ராகு தசை நடந்தாலும் சரி, ஓகேங்களா. ஸோ ராகு தசைனா சின்ன வயசுலேயே முடிஞ்சிடும், சில பேருக்கு வராது. கேது தசைனா எல்லாருக்குமே வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ அந்த வகையில் கேது தசை நடக்கிற மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நன்மைகள் நடக்கும். ஏன்னா ராகுவோடு சேர்ந்த சுக்கிரன் கேதுவையும் பார்ப்பார். ஏன்னா ஆல்ரெடி வந்து 12ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் வந்து கேது பகவானை பார்த்து கொண்டிருக்கிறார். அது இல்லாமல் இப்போ சுக்கிர பகவானும் கேது பகவானை பார்க்கிறார். குரு சுக்கிர தொடர்புகளோடு ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால யாருக்கெல்லாம் கேது தசை நடக்குதோ, இல்லை ராகு புக்தி நடக்குதோ, கேது புக்தி நடக்குதோ, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக ஒரு லெவல் அப்கிரேட் ஆவாங்க. ஓகேங்களா. இந்த மாசி மாதம் பொறுத்த வரைக்கும் நல்ல பண வரவு இருக்கும். அதே மாதிரி ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, லாஜிஸ்டிக்ஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல யோகம் இருக்கும். ட்ராவல்ஸ்னால் வண்டி ஓட்டுறவங்க, டிரைவர்ஸு கூட சேர்த்து சொல்கிறேன், அந்த ட்ராவல்ஸ் சம்மந்தமாக வேலை தொழில் எல்லாமே. ஓகேங்களா. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க, ஆர்டர்ஸ் வரும், கண்ணா பின்னான்னு பணம் வரும். ஒரு வண்டிக்கு 4 வண்டி சேர்த்து வாங்குவீங்க. அந்தளவுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஸ்டேட்டஸ் வந்து உயரும். அடுத்தபடியாக வந்து 10ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும், அதாவது 10ஆம் அதிபதியாகிய குரு பகவானும் 12ஆம் அதிபதியாகிய சுக்கிர பகவானும் பரிவர்த்தனையில் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால மிதுன் ராசிக்காரர்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் தொழில் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்கள், அதில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஃபினான்ஷியலாக நல்ல ஒரு அப்கிரேட் வந்து கிடைக்கும். பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வாய்ப்புகளை வந்து யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து ஷோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய லெவலில் சாதிக்க முடியாது உங்களால். மிதுன ராசி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இரட்டை தன்மையுடைய ராசி. அதனால தான் வந்து 2 ஆம்பளை பொம்பளை 2 பொம்பளை வச்சு போட்டிருப்பாங்க சிம்பிள். ஓகேங்களா. அதாவது இரட்டைத்தன்மையுடைய ராசி, டபுள் மைண்ட் எப்போவுமே இருக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா. அப்படி இல்லாமல் உங்கள் ஃபோக்கஸ் எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொய் பேசாமல் இருக்கிறீங்களோ, மிதுன லக்னம் அப்படின்னா நிறைய பொய் பேசுவாங்க. மிதுன ராசிக்காரங்க எல்லாம் பொய் பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் மிதுன லக்னமும் சேர்ந்துருந்தால் கண்டிப்பாக பொய் பேசுவாங்க நிறைய. அந்த பொய் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தரை அழிக்கிறதுக்காக இருக்காது, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக மட்டும்தான் அது இருக்கும். இருந்தாலுமே அது வந்து உங்களை காப்பாற்றாதுன்றது நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேட்டாவுக்கு போகாதீங்க. பழைய ஸ்டோரி புது ஸ்டோரி அதுக்கெல்லாம் போகாதீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு இருக்குது இருக்கிறபடி அப்படியே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்புகளில் கவனத்தை செலுத்துங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கண்ணா பின்னான்னு ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, உங்கள் பிரச்சனைகள்லேயே யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா ஒன்றுமே வந்து லைஃப்பில் உருப்பட முடியாது. நீங்கள் எங்கே ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது வளரும். நீங்கள் பிரச்சனைகளில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனை தான் வளரும். நீங்கள் வந்து வேலை மற்றும் தொழில் வாய்ப்புகள் இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்க அப்படின்னா அது நிறைய வளரும். வேலை நிறைய கிடைக்கும், ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்கும், நீங்கள் ரொம்ப ஈஸியாக போக முடியும், வேலையில் நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய வாய்ப்புகளை வந்து அள்ளித்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ உங்கள் கவனம் வந்து உங்கள் உடம்பு எங்கே இருக்குதோ உங்கள் கவனமும் அங்கே தான் இருக்கணும். ஓகேங்களா? செயலில் தான் கவனம் இருக்கணுமே தவிர்த்து சிந்தனைகளை விட்டுடுங்க. ஓகேங்களா? சிந்திக்கவே சிந்திக்காதீங்க, எப்படி வேணால் போகுது, சிந்தனை மட்டும் கூடாது. சிந்தனைகளை குறைக்க குறைக்க உங்களுக்கு வந்து வெற்றி கிட்டும். இதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மாசி மாதம் சூட்சமம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடெல்லாம் பண்ண பண்ண அதிகமான ஃபினான்ஷியலாக நல்ல பணவரவு அப்படின்றது மிதுன ராசிக்காரங்க பார்ப்பீங்க. ஓகேங்களா? அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெருமாள் வழிபாடு, தாயார் சன்னதி, பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மன் சன்னதி, தாயார் சன்னதிக்கு போய் வழிபாடு செய்ய செய்ய மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு நன்மைகள் நடக்க பெற்று நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்க முடியாது. உங்கள் கையில் தான் இருக்குது, ஆனால் நீங்கள் அதை யூஸ் பண்ண மாட்டீங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கடவுள் வந்து மொத்தத்தையும் உங்கள் கையில் கொடுத்துட்டு தான் உட்காருவார். மற்ற ராசிக்கு எப்படியோ அது அப்புறம் கதை. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் உங்கள் கையில் கொடுத்துட்டு தான் உட்காரு. நீ எப்படி போவேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி தான் உட்காருவார். ஆக்சுவலாக அது அப்படி இல்லை, அப்படியாவது பண்ணு அப்படின்ட்டு உங்களுக்கு வைக்கிற டெஸ்ட்டு தான் அது. ஓகேங்களா? அது வந்து யூஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக போனால் போயிடலாம், அது உங்களுக்கே தெரியும். ஆனால் பண்ண மாட்டீங்க. சிந்தனை வந்து இங்கே இருக்காது, எங்கேயோ இருக்கும். ஸோ உங்கள் ஃபோக்கஸ் தான் உங்களை வந்து காப்பாற்றும். சிந்தனைகளை செதற விட்டிங்கன்னா காப்பாற்றாது. சரிங்களா? இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, அவங்கவுங்க ஜனனகால ஜாதகத்துப்படி மாறுபடும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா எல்லா நன்மைகளும் நீங்கள் ஈஸியாக கிடைக்கப்படுவீங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலில் போயிட்டு பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, அம்மன் வழிபாடு, அதாவது மகாலட்சுமி தாயார் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது மாசி மாதம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாதமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.